Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். காய்கறி எதுவும் சேர்க்காம ரொம்ப சுலபமாக எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்னதாக நாலு வரமிளகாய், மூணு பல் பூண்டு தட்டி வச்சிருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினது போது மீடியம் சைஸில் நாலு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது. வெங்காயத்தை செவந்து வர்ற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நூறு கிராம் அளவுக்கு ஒரு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டு மசிகிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு பத்து செகண்ட் பெரட்டி விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவையும் சேர்த்து பெரட்டி விட்டுடலாம். அரிசி மாவு சேர்க்கும்போது குழம்பு கொஞ்சம் திக்காக வரும். அரிசி மாவுக்கு பதிலாக கடலை மாவும் சேர்க்கலாம். ஒரு பெரிய எலுமிச்சை அளவு புளியை ரெண்டு கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிடலாம். புளியோட அளவு நாற்பது கிராம். கூடவே இன்னொரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். பத்தலைனா மறுபடி கூட போட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்து புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுடலாம். ஏழு எட்டு நிமிஷம் கொதிக்க விட்டுருந்தோம். புளியோட பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையை கிள்ளி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். ரெண்டு மூணு நாள் ஆனாலும் கெடாத இந்த வெங்காய குழம்பை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.